ஒன்டாரியோ மக்களுக்கு ஒரு முக்கியமான ஹாப்பி நியூஸ். ஒன்டாரியோவில் வாகன ஓட்டுநர்களை ஆண்டுக்காண்டு பயமுறுத்தி வந்த அந்த ஸ்பீட் கேமராக்கள் இன்று முதல் வரலாறாகிறது, ஆபீஷியலி பேண்ட். 5 வருடங்களாக கோடிக்கணக்கில் அபராதம் வசூலித்த இந்த கேமராக்களுக்கு ஒன்டாரியோ அரசு இன்று முதல் முழுமையாக ஸ்டாப் வைத்திருக்கிறது. இது ஒரு கேஷ் கிரப் தான் என்று நேரடியாக சொன்ன பிரீமியர் டக் ஃபோர்ட் நகர மேயர்களின் எதிர்ப்பையும் நிபுணர்களின் எச்சரிக்கையையும் புறக்கணித்து முழு மாகாணத்திலும் ஸ்பீட் கேமராக்களை நிறுத்தி இருக்கிறார். கேமரா இல்லைன்னா பாதுகாப்பு எங்கே போகும் என்று கேட்கும் மக்கள் கவலைக்கு பதிலாக அரசு இன்று ஒரு பெரிய அறிவிப்பை கொடுத்திருக்கிறது. $210 மில்லியன் பள்ளி மண்டலங்களிலும் சமூக பகுதிகளிலும் சாலை பாதுகாப்பை மேம்படுத்துறதுக்கு இந்த பெரும் நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதனால என்ன சொல்ல வாரார்கள் என்றால், ஸ்பீட் பம்ப்ஸ், உயர்த்தப்பட்ட நடைபாதைகள், புதிய ரவுண்ட் அபவுட்கள், அதே நேரத்தில் அதிக காட்சி சைகை பலகைகள், அதிக போலீஸ் கண்காணிப்பு, இது எல்லாமே கூட்ட போறார்கள். இது மக்களின் விருப்பத்திற்கும் பொருந்துகிறது என்று சொல்லப்படுகிறது. அபகஸ் டேட்டா சர்வே என்ன சொல்றதுன்னா, 50% மக்கள் டிராபிக் காமிங் மெஷர்ஸ் தான் நல்லது என்று சொல்கிறார்கள். அதே நேரத்தில் 33% மக்கள் கேமராவை தொடர வேண்டும் என்று சொல்கிறார்கள். அதே நேரத்தில் 17% மக்கள் எனக்கு என்னன்னே தெரியல என்று சொல்கிறார்கள். ஆனா நிபுணர்கள் எப்போதும் வார்னிங் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறாங்க. University of Toronto infrastructure institute director என்ன சொல்றாருன்னா, ஸ்பீட் லிமிட் கேமரா இருந்தா வேகம் குறைவு, விபத்து குறைவு, மேலும் உயிரிழப்பும் குறையும். இது ஸ்டாட்டிஸ்டிக்ஸின் நிரூபணம் என்று சொல்லியிருக்கிறார். ஆனா அது மட்டுமல்ல, சில சாலைகள் மினி ஹைவே போல டிசைன் செய்யப்பட்டிருந்தாலும் அங்கு கேமராவே ஒரு கட்டுப்பாடு எனவும் அவர் சொல்லியிருக்கிறார். சிக்கிட்ஸ் ஹாஸ்பிட்டல் ஆய்வும் அதையே காட்டுகிறது. ஒரு முக்கியமான ஒரு விடயம், பள்ளி இடங்களில் 45% வேக மீறல் குறைந்தது கேமராவால் என்று ஒரு விடயமும் இருக்கிறது. அத்தோடு டாக்டர் ஆண்ட்ரூ ஹோவர்ட் என்ன சொல்றாருன்னா, பாதசாரி விபத்துக்கு மிகப்பெரிய காரணம் வேகம்தான், குழந்தைகள் இருக்கும் இடங்களில் இது உயிரை காப்பாற்றும் ஆயுதம் என்றும் சொல்லியிருக்கிறார். உண்மையான விஷயம்தான், இதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல. டொரண்டோ மேயர் ஒலிவியா சவும் இந்த திட்டத்தை இழப்பாக பார்த்திருக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, 900 கிராசிங் கார்ட்ஸ், 18 போலீஸ் உத்தியோகஸ்தர்கள் இந்த கேமரா அபராதங்கள்ல தான் சம்பளம் பெற்றாங்க என்று சொல்றாங்க. இப்போ அதற்கான செலவை யார் ஏற்கணும்? மாகாண அரசு என அவர் அழுத்தமாக கூறுகிறார். சரி, இன்று முதல் கேமரா டிக்கெட் இல்ல, முனிசிபல் கேமராஸ் ஆஃப், கேமராக்கள் அகற்றல் ஆரம்பமாகிவிட்டது. ஆனா இன்றைய தினத்துக்கு முதல் வந்த டிக்கெட்டுகள் வேலிட், மறக்காதீங்க, கட்டவே வேணும். கேமரா இருந்த இடங்கள் இருக்குதானே, அந்த இடங்கள்ல இனிமே அந்த பள்ளி சைகை பலகைகள் தான் இருக்க போகிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி ஒன்டாரியோவில் ஸ்பீட் கேமரா காலம் முடிவுக்கு வந்துவிட்டது. இப்ப கேள்வி என்னன்னா, இது சாலை பாதுகாப்புக்கு நல்லதா, கேடுதல் விளைவிக்குமா, மக்களுக்கு நிம்மதியா, இது ஒரு அரசியல் முடிவா? உங்கள் கருத்தை பதிவிடுங்கள்.